புடிச்சுனா புடினா வேற.
வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா கம்பரஸ் ரோஸுங்க.
ம். கட்டை பிடி, கட்டை பிடி.
இது பார்த்திங்கன்னா என்ன ஆயிருக்குதுன்னா, பக்கத்தில் மரம் இருந்திருக்குது. இந்த மரத்தில் இருந்த வேர் பூரா இறங்கிடுச்சு. இறங்கி ஓசு வரல மேலே.
எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ஜான் வேர்
அப்புறம் அப்படியே அப்படியே அவில வந்து ஓஸ் மேலே இழுத்து போட்டாங்க.
அப்படியே குட்டாவை.
ஓஸ் இழுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஓஸ் விட்ருக்குறாங்க, இறங்கலை. மறுபடியும் எங்களுக்கு கூப்பிட்டாங்க. நாங்கள் போய் பார்த்திங்கன்னா பாருங்க, உள்ளே இருந்து வேறு பூரா சுத்தமாக எல்லாம் கிளியர் வண்டி எடுத்து வச்சுன்னு எல்லாம் கிளியர் வண்டிங்க. மறுபடியும் ஓஸ் இறக்கி நீட்டாக இறக்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். போர் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபத்தஞ்சு அடி. பாருங்க, எல்லா வேரையும் கிளியர் வண்டி எடுத்துட்டோம். இது தண்ணிக்கு மேலே இருந்த வேர் எல்லாமே வந்து சுத்தமாக கிளியர் ஆகி மேலே வந்துடுச்சு. இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க.
அந்த இடத்துல
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீட்டெல்லாம் கிளியர் வண்டி வெளியில் எடுத்து தரோம். பாருங்கள், வேர் எத்தனை வேர்னு, ஊர்பட்ட வேர் நிறையா வேர் வந்துச்சு. எல்லாமே கிளியர் வண்டி இருக்கிறோம். பாருங்க, மட்டத்திலிருந்து உளுந்த கல் மண் வந்துச்சு. அதே மாதிரிலாம் அப்படியே வேரோடனா வந்துடுது. வச்சுன்னு எல்லாமே கிளியர் வண்டி எடுத்துட்டோம். உங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுனாலும் கூப்பிடுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் மோட்டர் கட்டாகி விழுந்துச்சுன்னு எடுக்கிறது, மோட்ரு வரலின்னு எடுக்கிறது, போருக்கு இடையில அடைச்சிருந்துச்சுன்னா கேசிங் பைப் வைக்கிறது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாண்ணா, இளைஞ்சு போகுங்க. ஆமா, அப்புறம் மறுபடியும் குட்டை சேர்ந்துன்னா அது பிடிக்கும்.
ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.